ஆரம்பிக்கலாங்களா?
4 முறை பொதுத் தேர்தலில் தோற்று, பல முறை இடைத்தேர்தலில் தோற்று, 2 முறை ஊரக உள்ளாட்சி தேர்தலில் உள்ளக தேர்தலில் தோற்று,
தோத்துக்கிட்டே
ஐந்தாவது முறையும் நம் கட்சி வெல்லாது.
அண்ணே, அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க, கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
என் பிள்ளைகள்லாம் என்ன கேட்கிறாங்க, அண்ணே கேரளாவில் போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான்.
ஒண்ணுமே இல்லைங்கண்ணா, எனக்கு மான ரோஸ் எதுவுமே கிடையாது. நான் எங்கேயாவது குடிச்சிட்டு கிடப்பேன்.
ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான்.
அவன் கிடக்குறான் நம்ம இராண்டி.
எரும மாடுகளா ஏன்னா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசுங்கடா.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
எங்களுக்கெல்லாம் ஒளிவிளக்காய் இருந்து வரும் தன்மான சிங்கமே, எங்கள் தலைவா, தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வரே,
பச்சை போய் பேசுற
நாளைய முதல்வரே, ஏன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வரான எங்கள் தெய்வமே.
இந்த பாரு நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது.
அதனால நமக்கு ஒரு தொகுதியில 80,000 85,000 ஓட்டு கிடைச்சிருங்க.
மர்க்கா மர்க்கா
தொகுதியில 80,000 85,000 ஓட்டு கிடைச்சிருங்க.
இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
தளபதி தளபதி விஜய், இதுல 4, இதுல 3, 7 எழுத்துகள் உள்ளது.
என்ன என்ன எழவி அது?
2026 கோட்டை ஏறும் பொழுது உலகமே போற்றப்படும். கற்க கசடர கற்பவை கற்றவை.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கு.
தளபதி விஜய், இதுல 4, இதுல 3, 7 எழுத்துகள் உள்ளது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ.
2026 கோட்டை ஏறும் பொழுது உலகமே போற்றப்படும். வாய்ப்புக்கு நன்றி.
அண்ணாவை பத்தி நிறைய பேசணும், ஆனா அந்த டைம் இல்ல, அதனால சுருக்கமா முடிச்சிடுறேன். ரொம்ப நன்றிண்ணா.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
கடைபிடித்ததற்கான சட்ட திருத்தத்தின்
பிறந்ததுல இப்படித்தானா, மூளை வளர்ச்சி குறைவா?
தொகுதி மறு சீரமைப்பு செய்வது. 84வது 84வது.
ஐயோ ராமா!
சட்ட திருத்தத்தின் மூலம்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
முதல்ல இந்த புசியானதெல்லாம் பல் தேய்ச்சிட்டு வந்து பேச சொல்லுங்க. எம்பளத்தி நாளுங்கிறாரு, சம்பளத்தி கும்பளத்தி உட்கட்டமைப்பு வரலையா, உட்டமைப்பான், சமர்ப்பிக்கலையா, சமைக்கிறாங்களா?
ஐயோ, என் தலையே சுக்கூரா வெடிச்சிரும் போல இருக்கு, என்ன செய்வேன்?
இவங்களை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு அரசியல இது ஒரு கட்சி, இந்த கட்சிக்கு 4 பேர் கொடியேத்த, இந்த கட்சி 26ல ஆட்சி வேற அமைக்க போதான்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.